அன்னை சாரதையின் அன்பு செல்வியரே, செல்வர்களே, சஞ்சலா நிஸ்சலா
பகுதி நூற்று முப்பத்தி இரண்டின் வாயிலாக.
உங்களோடு தொடர்பு கொள்வதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய கேள்வி நெய்வேலியிலிருந்து ஒரு சகோதரி கேட்டிருக்கிறார். அம்பா, ஒரு எதிர்பாராத சூழல் வருகிறது, நாம் ஏதோ ஒரு முடிவெடுத்து செயல்பட வேண்டியிருக்கிறது. எப்படி செயல்படுவது, என்ன செய்வது, எப்படி முடிவெடுப்பது? சகோதரி என்ன கேட்கிறார்? எதிர்பாராத ஒரு சூழலிலே நாம் ஒரு நிச்சயமான முடிவெடுத்து செயல்பட வேண்டி இருக்கிறது. அந்த மாதிரி நேரங்களில் நம்ம என்ன செய்யணும், எப்படி செய்யணும், அதை எப்படி தெரிந்து கொள்வது அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ அந்த சூழல் அவங்க விவரிக்கிறதுலேருந்தே நமக்கு என்ன தெரிகிறது? ஒருத்தர்கிட்ட போய் நம்ம வந்து ஆலோசனை கேட்பதற்கு கூட அங்கே நேரம் இருக்காது. அப்போ திடீர்னு நம்ம முடிவெடுத்து ஆகணும். அப்போ என்ன செய்வது அப்படின்னா, பொதுவாக நம்ம மனசுக்கு வந்து அறிவுங்கிறது எப்படி உண்டாகிறதுன்னு சுவாமி விவேகானந்தர் சொல்கிறார். பெரியவங்க சொன்னது தான் அது, சுவாமிஜி சொல்கிறார். அதாவது ஏற்கனவே ஏற்பட்ட அனுபவங்களின் பதிவுகள் நினைவுகளாக ஆழ் மனசில் பதிஞ்சு கிடக்கும். உரிய சந்தர்ப்பத்தில் அதெல்லாம் மேலே வரும். அப்படி வரக்கூடிய நினைவு தான் உனக்கு அறிவு. என்ன அனுபவங்கள் உனக்கு ஏற்பட்டிருக்கோ அதிலேருந்து நீ என்ன புரிந்து கொண்டு மனசில் பதிச்சு வச்சிருக்கியோ அது உன்னுடைய அறிவாக வரும். அது தவறாக இருக்கலாம், சரியாக இருக்கலாம், அது வேறு விஷயம். அப்படி அவரவர் வாழ்க்கையை சந்தித்து அதிலிருந்து தாம் கற்றுக்கொண்ட பாடங்களுக்கு ஏற்ப தம்முடைய அறிவை வடித்து எடுத்துக்கொள்ளுகிறார்கள். அதற்கேற்பவே அவர்கள் இப்போது செயல்படுகிறார்கள். அதனால் நமக்கு வந்து நம்முடைய கடந்த காலம்ங்கிறது நம்முடைய நிகழ்காலத்தை பெருமளவு தீர்மானிக்கிறது. அதனால பொதுப்பட நம்ம அந்த நேரத்தில் நம்ம தோன்றது தான் செய்ய முடியும். ஆனால் ஒரு அளவுகோல் வச்சுக்கலாம். என்ன அளவுகோல்னா, உலகத்தில் எந்த செயலுமே நூற்றுக்கு நூறு நல்லதில்லை, நூற்றுக்கு நூறு கெட்டதில்லை. நலமும் கேடும் கலந்ததாக தான் இருக்கும். அப்போ நம்ம என்ன செய்யணும்? நாம் செய்ய போகிற இப்போ இப்படி செய்யலாம்னு நம்மளுக்கு தோணுது. இந்த செயல்னால் எத்தனை பேருக்கு நல்லது அதிகம் கிடைக்குமா அல்லது கெட்டது அதிகம் வருமா அப்படின்னு நினச்சி பார்த்து கொஞ்சம் நிதானித்து கொண்டு நல்லது அதிகம் இருக்கிற காரியத்தை செய்யணும். இதுதான் ஒரு கூடிய மட்டுக்கும் நம்ம கடைப்பிடிக்கக்கூடிய ஒரு அளவுகோலை நம்ம வச்சுக்க முடியும். அதுக்கு மேலே நம்ம சூழ்நிலையுடைய அவசரத்தை பொறுத்து செயல்படுகிறோம். ஆனால் பொதுப்பட நாம் என்ன செய்யணும், அந்த மாதிரி நம்ம ஒரு நேரம் செயல்பட்டாலும் கூட பிறகு நாம் அதை விமர்சனம் பண்ணி பார்க்கணும். நாம் செயல்பட்ட விதத்தை இப்படி பண்ணியிருக்கோமே, இது தப்பா சரியா அப்படின்னு நமக்குள்ளேயும் யோசிச்சுக்கணும். அந்த நேரத்தில் நெருக்கடியில் ஒரு பெரியவங்கள்ட்ட கேட்டுக்க முடியலைல்ல, இப்போ முடிஞ்சப்பறம் கேட்கலாம், இப்படி ஒரு சூழல் வந்தது, நான் இப்படி செஞ்சிட்டேன், இது தப்பா ரைட்டா அப்படின்னு அவங்கள்ட்ட கேட்டால் அவங்க சொல்லுவாங்க. அப்போ சொல்லக்கூடிய அந்த ஆலோசனை அறிவுரையை வாங்கி மனசில் வச்சு அதை சிந்திச்சு பார்த்து அடுத்த தடவை செயல்படுவதற்கு இதை ஒரு ஆதாரமாக கொள்ளலாம். இது ஒன்று. ரெண்டாவது, வேதங்கள், உபனிஷதங்கள், தர்மசாஸ்திரங்கள், பகவத்கீதை, திருக்குறள் இது போன்ற ஆன்றோர்கள் எழுதிய நூல்கள், அவர்களுடைய வாழ்க்கை வரலாறுகள், இதெல்லாம் நம்ம எப்பவும் படித்து கொண்டே இருந்தால் அவை வந்து நம்ம மனசில் ஒரு நல்ல பதிவுகளை ஏற்படுத்தி எதிர்பாராத சூழல்களில் சரியாக செயல்பட வைக்கும். அதனால் இதுக்கு இந்த நேரந்தாங்கிறது இல்லாமல் தினந்தோறும் இது மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் நம்ம வந்து ஆன்றோருடைய சத்சங்கத்திலேயே இருந்து இருந்து பழகினா எதிர்பாராத சந்தர்ப்பங்களில் சரியாக நடந்து கொள்வதற்கு அவை நமக்கு உதவிகரமாக இருக்கும். அப்படி நாம் மனசுக்கு வந்து இந்த இன்புட்டுன்னு சொல்கிறோமே, உள்ளே கொடுக்கக்கூடிய விஷயங்கள் வந்து சரியானதா, பெரியவர்கள் சொன்னதா, தர்ம சாஸ்திரங்களில் சொன்னதா, வேதங்களில் சொன்னதாகவே இருக்குன்னு சொன்னால் நிச்சயமாக நாம் வந்து தவறு செய்ய மாட்டோம். அப்படிப்பட்ட நல்ல பதிவுகள் மனசுக்கு கொடுத்துட்டா அது தானே சரியாக தான் செய்யும். அந்த அளவுக்கு நம்ம மனசை வந்து தூய்மைப்படுத்தி சுத்திகரித்து கொண்டு வரணும். அதற்கு ஒரே துணை நமக்கு சத்சங்கம்தான். நம்மை விட பெரியவர்கள், ஆன்றோர்கள், சான்றோர்கள், பண்பாளர்கள், அருளாளர்கள் இந்த விஷயங்களில் என்ன பண்ணினாங்க, என்ன சொன்னாங்க, என்ன செஞ்சாங்க, அதை நாம் திரும்ப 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 அவர்களுடைய வாழ்க்கை வரலாறை பற்றி படிப்பது, சிந்திப்பது, மற்றவர்களோடு பேசுவது, அவர்கள் எழுதி வைத்த நூல்களை படிப்பது, அவற்றை பற்றி சிந்திப்பது, இதை நம்ம மனசுக்கு கொடுத்து கொண்டே இருந்தால் அந்த மனசு சரியாக நம்மளை வழி நடத்துங்கிறதுக்கு ஒரு உதாரணம் மகாபாரதத்தில். மகாபாரதத்தினுடைய துவக்கத்தில் பாண்டவர்கள் எல்லாம் இளைஞர்களாக இருக்கிறார்கள். அப்பொழுதே ஒரு காலகட்டத்தில் குந்தி தேவியோடு ஐந்து பேரும் அரண்மனையிலேருந்து வெளிவந்து மாறு வேஷத்தில் வந்துட்டுருக்காங்க. இவங்க பாண்டவர்கள்னு மக்களுக்கு தெரியாது, இது அஜ்ஞாத வாசம் இல்லை, முதல்லே வரக்கூடியது. அப்படி வரும்பொழுது தான் பாஞ்சால தேசத்தில் அவர்கள் திரௌபதியினுடைய சுயம்வரத்தில் அர்ஜுனன் அந்த வெற்றிகரமாக அந்த போட்டியில் அவன் செயல்பட்ட உடனே திரௌபதியை கூட்டிகிட்டு வராங்க. அப்போ இவன் வந்து அம்மாக்கிட்ட ஒரு விளையாட்டு விளையாடணும்னு தோணுது. சின்ன பிள்ளைத்தனமாக ஒரு விளையாட்டு விளையாடுறான். என்ன சொல்கிறான்? அம்மா இன்றைக்கு ஒரு நூத்தனமான பிக்ஷை கொண்டு வந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்கிறான். உடனே அம்மா என்னன்னு பார்க்காம உள்ளே இருந்த பிள்ளை சொல்கிறான், எல்லாரும் எடுத்துக்கோங்க, நீங்கள் அஞ்சு பேர் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்கிறான். அவளுடைய பழக்கமும் தன்னுடைய பிள்ளைகளுக்கு அவள் பழக்கி இருக்கிற பழக்கமும் அதுதான். என்ன சாப்பாடு கிடைச்சாலும் அவள் என்ன பண்ணுவாளா, சரி பாதியாக பிரித்து ஒரு பாதியை பீமனுக்கு கொடுத்துருவாள். அவனுடைய பசி அப்படி ஒரு அகோர பசி. மீதி இருக்கிறத நாலு பிள்ளைகளும் இவளுமா பங்கு போட்டுப்பாங்க, ஈக்குவலாக பங்கு வைப்பாங்க. அதை மாதிரி இவ சொல்கிறா, இந்த பிக்ஷையை நீங்கள் எல்லாரும் அஞ்சு பேரும் பங்கு போட்டுக்கோங்கிறா. அப்படி சொன்னப்புறம் தான் இவங்களுக்கு ஐயையோ விளையாடிட்டோம், அம்மா இப்படி சொல்லிட்டாங்களே என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி இது வந்து உணவு இல்லைம்மா இந்த பெண்ணு அப்படின்னு சொன்ன உடனே எல்லாரும் திகைச்சு போயிட்டாங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே அப்படின்னு. அப்போது யுதிஷ்டிரர் சொல்கிறார், அம்மா என் மனசில் நீங்கள் சொன்னபடி செஞ்சால் தப்பு வராதுன்னு தோணுதுமா. சாதாரணமாக ஒரு விஷயம் தப்புன்னா எனக்கு மனசில் அப்படியே ஒரு மாதிரி உரித்துரு, இது செய்யக்கூடாதுன்னு. இந்த விஷயத்தில் எனக்கு அப்படி தோணலம்மா அப்படிங்கிறார். ஏன் அப்படி இது சொன்னார் அப்படின்னா, அவங்க காலத்தில் அது காரணம் என்னன்னு தெரியல. ஒருவேளை ஆண்களுடைய ஜனத்தொகை ஜாஸ்தியாக இருந்து பெண்கள் குறைய இருந்தாங்களான்னு தெரியல. ஒரு பெண்ணுக்கு நாலு ஆண்மகன் வரையிலும் அதிகபட்சம் கல்யாணம் பண்ணி வைக்கலாமா, அதுக்கு அனுமதி. அப்படி பண்ணினா தப்பு இல்லையா. இன்றைக்கு சில மதங்களில் ஒரு ஆணுக்கு நாலு பெண்களை கல்யாணம் பண்ணி வைக்கலாம், அது வரைக்கும் பண்ணிக்கலான்னு ஒரு அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கு. அது தப்பு இல்லை அந்த மதத்தில் மட்டும். ஆனால் பொதுப்பட பண்பாளர்களுக்கு நடுவில் ஒரு ஒரு பெண் ஒரு ஆண் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்ந்து வாழ்நாள் முழுக்க ஒன்றா இருக்கிறது தான் பண்புக்கு அடையாளம்னு நம்ம பொதுப்பட ஏற்றுக்கொண்டு இருக்கிறோம் இப்பொழுது. ஆனால் அப்போ வந்து ஒரு பெண்ணுக்கு நாலு ஆண்கள், நாலு கணவன்மார்கள் அமையலாம், அது வரைக்கும் சரி அப்படின்னு இருந்துதான் சுவாமி விவேகானந்தர் சொல்லியிருக்கிறார். அவர் வந்து இமயமலையில் சஞ்சாரம் பண்ணி கொண்டிருந்த பொழுது, திபெத் பகுதியில் போயிட்டு இருந்த பொழுது ஒரு குடும்பத்தை பார்த்தாராம். ஒரு மனைவி, நாலைந்து கணவர்கள், சகோதரர்கள்.
அப்போ இவர் கேட்டாராம், என்ன இப்படி நீங்கள் இது சரியாங்கிற மாதிரி கேட்குற. உடனே அவங்க சொல்கிறாங்க, இதை சரியாக நீ கேட்குறியே, ஒருத்தனுக்கு தான் ஒரு பொண்ணுன்னு அப்படி வச்சுக்கிறது வந்து சுயநலம் இல்லையா? இவ்வளோ ஒரு ஒரு பெ பெரிய பொக்கிஷம் போன்றவள் பெண், அவளை நீயே முழுக்க வைக்கணுங்கிறது எப்படி சரியாகும்? ஏன் மற்றவரோட பகிர்ந்து கொள்ளக்கூடாதுன்னு கேட்குறாங்களாம். அப்போ இதில் தப்பு ரேட்டுக்கு எங்கே போகிறது? சுவாமி விவேகானந்தர் இது குறிப்பிட்டிருக்கிறார். ஆனால் ஆன்மீகத்திலையும் ஒழுக்க நெறியிலையும் மேலேறி செல்லும் பொழுது ஒருவனுக்கு ஒருத்திங்கிறது தான் பண்பாட்டுக்குரிய விஷயமா இருக்க முடியும். ஆனால் இப்போ சமுதாயத்தில் ஜனத்தொகையில் ஒரு ஏற்றத்தாழ்வு இருந்தால் இப்படி ஒரு முடிவுக்கு, ஒரு நடைமுறைக்கு ஏற்ற ஒரு முடிவுக்கு சமுதாயமே வந்துவிடும். ஆயிரம் ஆண்கள் இருக்காங்க, ஐநூறு பெண்கள் தான் இருக்காங்க, என்ன பண்ணுவீங்க பின்ன? அப்போ வந்து பாலிகாமிங்கிற பல தாரமணம் இல்லை, பல கணவர்கள் ஒரு மனைவிக்குங்கிறது நியாயப்படுத்தப்பட்டு விடும். இப்போ இவங்க கேஸில் என்னாச்சுன்னா, நாலு பேர் தானே மேக்சிமம், இங்கே அஞ்சு பேர் இருக்காங்களே, அப்போ இது என்ன ஆகிடும்? விபச்சாரத்துக்கு சமமாயிடும். அதனால தான் அவங்க பதறாங்க, ஐயோ இப்படி சொல்லிட்டோமேன்னு. அதுக்கப்புறம் யுதிஷ்டர் சொல்கிறார், எனக்கு என்னவோ இதில் தப்பு வராதுன்னு தோணுதுங்கிறார். அதுக்கப்புறம் அவர்கள் வியாசரை ரெஃபர் பண்ணி கேட்டுக்கிறாங்க. அவரும் ஏதோ இவள் இவளுடைய பூர்வ ஜென்மத்தில் இவள் பண்ணின பிரார்த்தனைக்காக இவளுக்கு வந்து இந்த மாதிரி ஐந்து கணவர்கள் அமையும்னு இருக்குது, இதில் ஒன்றும் தப்பு இல்லைன்னு அவர் சொல்கிறார். அதுக்கப்புறம் கிருஷ்ணரோட அவர்களுக்கு பழக்கம் வருது. அப்போ தான் கிருஷ்ணர் நம்ம அறிமுகம் ஆகிறார். அவரும் அப்ரூவ் பண்ணிடுறார். சரின்ட்டு அவங்க அப்போது நம்ம அஞ்சு பேருக்கும் இவள் ஒரு மனைவியாக இருப்பாளுங்கிறதை ஏற்றுக்கிறாங்க. இப்போ இந்த சூழல்லேருந்து நீங்கள் எடுத்துக்கணும்னு நினைக்கிற கருத்து என்னென்னா, யுதிஷ்டிரர் என்ன சொல்கிறார், இதில் தப்பு வராதுன்னு என் மனசு உள்ளுணர்வு சொல்லுகிறதுங்கிற. எப்போ உள்ளுணர்வு சொல்லும்? தர்மத்தின் போக்கிலேயே அது பிறழாமல் கடைப்பிடித்து கொண்டே வந்திருக்கிற ஒருவனுக்கு அந்த மனசில் வந்து தர்மத்தில் நிலை நிற்றல்ங்கிறது நல்ல உறுதிப்பட்டு விட்ட பிறகு இயல்பாகவே அது சரியானதை சொல்லும். அந்த உள்ளுணர்வை வழிகாட்ட ஆரம்பித்து விடும். அப்படி வர்ற வரைக்கும் நாம் முயற்சி பண்ணி தர்மத்தில் நிலை நிற்க பார்க்கணும். அப்படி பார்த்தா அப்புறம் உனக்கு தானாக செய்யக்கூடிய செயல்களும் சரியாக இருக்கும். அதனால திடீர்னு நமக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்காம, நேரம் கொடுக்காம, அவகாசம் கொடுக்காம வரக்கூடிய ஒரு சூழலில் முடிவெடுக்கிறதுனா அப்போ என்ன தோணுதோ அதை செய்யுங்க. அப்புறம் அதனுடைய சூழ்நிலையை பொறுத்து, விளைவுகளை பொறுத்து நாம் அதை அலசி ஆராய்ஞ்சு திருத்திக்கலாம். ஆனால் பொதுப்பட அறநெறியிலே நமக்கு பெரியவர்கள் ஆன்றோர்கள் காட்டிய வழியில் செல்லணுங்கிறத வாழ்க்கையினுடைய ஒரு குறிக்கோளாக வைத்துக்கொண்டு நாம் செயல்பட்டு வந்தோம்னு சொன்ன மனசு சரியான முடிவை தானே எடுக்கும். அப்படி சரியான முடிவை மனது எடுக்கிற வரையிலும் நாம் மனதை தர்ம நெறியில் பழக்கப்படுத்த வேண்டும். அதுதான் எதிர்பாராத சூழலிலும் நம்மை சரியாக நடக்க வைக்கும் என்கிற கருத்தை தான் இந்த கேள்விக்கு சகோதரிக்கு என்னுடைய விடையாக நான் தர விரும்புகிறேன். இன்றைய இரண்டாவது கேள்வி திருநெல்வேலியிலிருந்து ஒரு சகோதரி கேட்கிறார். அம்பா, இருவேறு காட்சிகள். ஒருவன் அவன் விரும்பியதை செய்கிறான், விருப்பம் போல உலகத்தில் சுகம் அனுபவிக்கிறான். அவனுக்கு அப்படி வாழ்வது தான் பிடிச்சிருக்கு, அவன் வாழ்ந்து கொண்டிருக்கின்றான். இன்னொருவனுக்கு அப்படியெல்லாம் வாழ்வதிலே நாட்டம் இல்லை. ஆனால் அவன் ஒரு சூழலில் வாழ்ந்து வருகின்றான். அவனுக்கு முன்னேற்றம் எப்படி அமையும்? இந்த இரண்டாவது மனிதனுக்கு. முதல் மனிதன் விருப்பப்பட்டதை செய்கிறான், அதற்கான பெருமுயற்சி எடுத்து உழைக்கின்றான். இரண்டாவது மனிதன் இப்படியெல்லாம் செய்யணும், இப்படி செய்யக்கூடாது அப்படின்னு ஒரு நியத்திகளுக்கு உட்பட்டு தன் வாழ்க்கையை அமைத்து கொள்ள முயலுகிறான். அவனுக்கு முன்னேற்றம் எப்படி வரும்? இது கேள்வி. வாழ்க்கையினுடைய ஒரு அடிப்படை இயற்கை ஆராய்ந்தால் நமக்கு புரியும். பெரியவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நம்ம சுவாமிஜி சுவாமி Chidbhavananda மகாராஜ் அடிக்கடி குறிப்பிடக்கூடியது, ஒரு ஜீவன் அது வந்து புல்லாய் பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் தேவராயின்னு பலவிதமான பிறவிகள் எடுத்து கடைசிக்கு மனித பிறவிக்கு வந்திருக்கு வச்சுப்போம். அந்த மனிதனுக்கு இப்பொழுதுதான் மனித உடல் எடுத்திருக்கக்கூடிய அந்த ஜீவனுக்கு அப்படி வச்சுப்போம், அவனுக்கு வாழ்க்கை எப்படி இருக்கும்? அவனுடைய முற்பிறவிகளுடைய அந்த விலங்குத்தன்மைகளெல்லாம் பக்குவப்பட்டிருக்காது, அதுக்கேற்பத்தான் இருக்கும். நிறையா நிறைய தடவை பிறவி எடுத்திருந்தான்னா தந்திரம் ஏமாத்து வேலை இருக்கும். புலி சிங்கமாக இருந்தான்னா ஆக்ரோஷம் கோபம் இருக்கும். பசுவாக இருந்தால் பயந்தாங்குழியாக இருப்பான். இப்படி ஏதோ ஒன்று இருக்கும். அதுக்கேற்ப அவன் வாழ்ந்து வருகிறான். அப்போ இப்படிப்பட்ட ஆரம்ப நிலையில் இருக்கக்கூடிய உயிர்களுக்கு முன்னேற்றம் எதில் இருக்குன்னா, வாழ்க்கையில் ஏதோ ஒன்றுக்கு அவர்கள் ஆசைப்படுவார்கள், அதை பெற முயலுகிறார்கள். இதுதான் எல்லா உயிர்களும் நடத்தக்கூடியது. வாழ்க்கைங்கிறது என்ன? ஒன்றை விரும்புகிறார்கள், அதை அடைய முயலுகிறார்கள், அதான் வாழ்க்கை. அப்போது ஆசைப்பட்டதை அடைவது தான் வாழ்க்கை என்பது ஆரம்ப நிலையில் உள்ளவர்களுக்கு நூற்றுக்கு நூறு உண்மையாக இருக்கிறது. பெரும்பாலும் அந்த ஆசைப்பட்ட விஷயம் இந்திரிய சுகமாக இருக்கும். கண், காது, மூக்கு, நாக்கு, தோல் இவற்றால் சுகமாக ஜீவித்திருப்பது தான் வாழ்க்கை என்று நினைத்து அதற்கேற்ற முயற்சியாக அது இருக்கும். இப்படி ஜனங்களுக்கு, உயிர்களுக்கு ஆசையை நிறைவேற்றிக் கொள்வது தான் வாழ்க்கை என்று இருப்பதை அது இயற்கையின் திட்டம் நம்ம எப்படி சொல்கிறோம் அப்படின்னா, லலிதா சகஸ்ரநாமத்தில் எடுத்த எடுப்பிலே வரக்கூடிய ஒரு நாமம் ராகஸ்வரூப பாஷாண்டியா குரோதாகார அங்குஷ உஜ்வலா.
ஆசை என்னும் பாசக்கயிறு வடிவில் இருக்கிறாள் அம்பாள். ஆசை என்கிற விசை உள்ளத்துக்குள் புகுந்து விட்டால் அந்த விசை, அந்த ஃபோர்ஸ், அந்த சக்தி, அந்த எனர்ஜி, அது மனிதனை மனதை தூண்டி செயலில் இறக்குகிறது. விருப்பம், விருப்பத்தால் தூண்டப்பட்ட செயல்பாடு, இதுதான் அந்த கயறினுடைய ரெண்டு நுனிகளும். அம்பாள் பிடிச்சிருக்கிற அந்த பாச கயிறினுடைய ரெண்டு நுனிகள். அப்படித்தான் மனிதன் கட்டப்படுகிறான். அப்படி அவன் ஆசைப்பட்டது கிடைக்கலன்னு அவனுக்கு அடுத்து என்ன வரும்? கோபம். குரோதகார அங்குஷ உஜ்வலா. அம்பாள் ஒரு அங்குஷத்தை கையில் வச்சிருக்கா. அங்குஷங்கிறது என்ன? கூர் நுனி. யானை பாகனுடைய சொல்ல மீறி ஏதாவது தப்பாக பண்ணால் ஒரு குத்து குத்துறான் அந்த அங்குஷத்தை வச்சு, உடனே அது அப்படியே சிலுத்து கொண்டு பாதையில் ஒழுங்காக வருது. ஏதோ ஒன்று. அது மாதிரி கோபம், சில சமயங்களில் கோபம் நம்மளை தப்பு செய்ய விடாமல் தடுக்கிறது. பெரிய இப்போ அம்மா கோச்சுக்கிறான்னு பிள்ளை சில சமயங்களில் அடங்கி சொன்னது கேட்டுரும். அப்படி கோபமும் வாழ்க்கையில் முன்னேற்றத்துக்கு உதவுகிறது, ஆசையும் கோபமும். இப்படி ஆரம்ப நிலையில் இருக்கிற ஜீவன் ஆசை, கோபம் இவற்றினால் சிறிது சிறிதாக முன்னேறி அவன் ஒரு கட்டத்தில் சாதாரண இந்திரிய சுகங்களுக்காக ஆசைப்படுவது இனிமேல் முன்னேற்றம் ஆகாதுங்கிற ஒரு நிலையை அடைவான். அப்போ அவனுக்கு எது முன்னேற்றத்துக்குரியதாக இருக்கும்? இந்த ஆசை வசப்பட்டு வாழ்ந்து வந்த காலத்தில் தர்மத்தை பற்றி கூட அவனுக்கு கவலை அதிகம் இருந்திருக்காது. நான் விருப்பப்படுறதை அடையணும், அவ்வளோதான், தப்போ ரைட்டோ உன்கிட்ட இருந்தாலும் நான் பறிச்சுப்பேன் என்று செய்திருப்பான். இப்போது கொஞ்ச தூரம் அப்படியே பல பிறவிகள், கொஞ்ச தூரம் இல்லை பல பிறவிகள் பயணித்த பிறகு அவனுக்கு இனி நான் இப்படி செய்யக்கூடாது அப்படின்னு தோணும். அப்போ அங்கே அறநெறி பற்றிய உணர்வு அவனுக்கு வந்து விடுகிறது. பகவத்கீதையில் கிருஷ்ணர் எப்படி தான் செயல்படுவதாக சொல்லுகிறார். உபதிரஷ்டா அனுமந்தாச்ச பர்த்தா போக்தா மகேஸ்வரக. நான் உயிர்களின் உள்ளத்திலே மனசாட்சியாக இருந்து கொண்டு முதல்ல என்ன பண்ணுறேன்? உபதிரஷ்டா, பார்த்து கொண்டிருக்கிறேன். இந்த ஆரம்ப கால காலகட்டத்தில் ஆசைகளையெல்லாம் நிறைவேற்றி கொண்டு, அது இந்திரிய சுகங்களை நிறைவேற்றுகிற ஆசைகளையே வைத்துக்கொண்டு அதை நிறைவேற்றுகிற முயற்சியில் இறங்கி கொண்டு வாழ்க்கையை கழித்து விடுகிறான். அந்த காலகட்டம் வரையிலும் கடவுள் உபதிரஷ்டாவாக, வேடிக்கை பார்ப்பவராக மட்டும் இருக்கின்றார். நீ என்ன வேணா பண்ணிக்கோன்னு விட்டுருவர். ஆனால் அவன் அறநெறியிலிருந்து பிசகும் பொழுது அவனை மாதிரி ஆசைப்பட்ட ஒருத்தன் ஒருத்தன் வந்து திருடு கொடுத்துட்டு பயந்துட்டு அழுதுட்டு உட்காந்துருப்பான். இன்னொருத்தன் வந்து திருப்பி அடித்து இவன்ட்டு இருக்குன்னு சேர்த்து பிடிங்கிட்டு போயிடுவான். இவனை விட பலசாலி ஒருத்தன் சந்திக்கும் பொழுது அப்படியும் நடக்கும்.
அப்போது அப்படி நாலு அடி வரும்போது தான் இவன் கொஞ்சம் சிந்திக்க ஆரம்பிப்பான். ஓ, அப்போ நம்ம சரியாக இருக்கணும் போல் இருக்கே, ச பிடிச்சிருக்குங்கிறதுக்காக என்ன வேணாலும் பண்ணிட முடியாது என்கிற முடிவுக்கு வருகிறான். கொஞ்சம் கொஞ்சமாக அறநெறியில் செல்லணும் போல் இருக்கே என்று அவன் கற்றுக்கொள்கிறான் இந்த ஜீவன். அப்போது பகவான் உள்ளத்தில் இருந்து கொண்டு அனுமந்தா, மனசாட்சி வளர்ந்து விட்ட மனசாட்சி, கான்ஷியன்ஸ், அது என்ன பண்ணுது? இவன் தப்பு பண்ணினா குத்துது, தன்னஞ்செறிவது பொய்யற்க. அப்போ இவனுடைய வளர்ச்சிக்கு அடையாளம் இங்கே என்ன? ஆசைப்பட்டதை அடைவதல்ல, ஆசைப்பட்டதை சரியான முறையில் அடைவது. தர்மத்துக்கு இப்போ இடம் வந்து விட்டது. அந்த தர்ம நெறியில் நின்றும் பல பிறவிகள் வாழ்ந்து ஓரளவு முன்னேறி இருக்கிறான். இனிமே அவனுக்கு எப்படி முன்னேற்றம் இருக்கும் அப்படின்னா இப்போ அவனுடைய ஆசையே மாறி அமையும். முதல்ல இந்திரிய சுகங்களை பெறுவது தான் இவனுக்கு குறிக்கோளாக இருந்தது, அவனுடைய ஆசையாக இருந்தது. அப்புறம் இந்திரிய சுகங்கள்ங்கிற அந்த ஆசை அவனுக்கு மாறலை, அதை தர்மத்தின் வழியில் பெற வேண்டும் என்கிற தர்மம் சேர்ந்து கொண்டது. அடுத்த கட்டத்தில் இப்போ வந்து கிளம்பி வந்த இடத்துக்கு திரும்ப போகிற மனநிலை அவனுக்கு வந்திருக்கும். நாமெல்லாம் கடவுள்கிட்டேருந்து வந்தவங்க தானே, அதனால் திரும்ப அங்கே போகிறோம். இப்போ அவன் என்ன நினைக்கிறான்? தர்மத்தின் வழியில் போகிறோன்னா கூட இந்த உலக ஆசைகளை எல்லாம் நிலையில்லாதது, இதுக்கு போய் இவ்வளவு பாடுபடணுமா என்கிற எண்ணம் வந்துவிடும். இப்போ இவனுடைய ஆசையே மாறி அமைந்து விடும். இது வரைக்கும் ஒன்று தப்போ ரைட்டோ நான் நினச்சதை அடையணும்னு இந்திரிய சுகத்தை அடைய பாடுபட்டான். அப்புறம் தப்புலாம் பண்ணக்கூடாது, சரியாக பண்ணி இந்திரிய சுகத்தை அடைவேன்னு முயற்சி பண்ணினான். இப்போ இந்த இந்திரிய சுகத்துக்காக நான் பாடுபடவே மாட்டேன், விதிப்படி வருவது வரட்டும், நான் உயர்நிலையை, பக்குவத்தை, மனப்பக்குவத்தை, ஞானத்தை, பக்தியை பெறவே முயலுவேன் என்று முயல துவங்குகிறான். இப்போ கேள்வி, இந்த ரெண்டாவது மனுஷனுக்கு எப்படி முன்னேற்றம் வரும் அப்படின்னு கேட்டாங்கல்ல, அவங்கெல்லாம் இந்த மூணாவது வகுப்புக்கு வந்துட்டவங்கன்னு சொல்லணும். எது? ஆசைப்பட்டு இஷ்டப்படி செய்கிறதுங்கிறது முதல் வகுப்பு, ஆசைப்பட்டு தர்மப்படி வாழ்வதுங்கிறது அடுத்த வகுப்பு, அதுக்கும் மேலே ஆசையே பண்பாடு உடையதாக மாறி அமைவது. அப்போ அவர்களுக்கு வந்து உலகியல் ஆசைகளெல்லாம் மட்டுப்பட்டு விடும். அப்போ அவர்களுக்கு உள்ள பக்குவம் எப்படி இருக்கும்? ஆசையை வெல்வது தான் அவர்களுக்கு முன்னேற்றம். அப்படி ஆசையை வெல்வது, ஆசையை துறப்பது என்பது சன்னியாசியாக போயிடலாமானா எல்லாருக்கும் சன்னியாசியாக போகிறதுங்கிறதும் அமைப்பு இருக்குன்னு சொல்ல முடியாது. ஆனால் எல்லாருக்கும், யாரு இந்த நிலைக்கு வந்துவிட்ட எல்லாருக்கும் ஒன்று கட்டாயம் நடந்து தீரும். என்ன அது? அகத்துறவு. அகத்துறவு என்பது எல்லோருக்கும் அவசியம். பண்பாட்டில் ஆன்மீகத்தில் முன்னேற விரும்புகிறவர்களுக்கு அகத்துறவு என்பது கட்டாயம் பின்பற்றப்பட வேண்டிய ஒன்று. அகத்துறவு, ஆசையை விடுவது, அதாவது உலகியல் ஆசைகளை விட்டு விடுவது தான் முன்னேற்றம் என்கிற ஒரு நிலை வரும்.
அது துறவுங்கிற வடிவெடுப்பது, புறத்துறவுங்கிற வடிவு எடுப்பது எல்லோருக்கும் சாத்தியமாக இருக்காது. அப்போ என்ன செய்யணும்? அகத்துறவை இந்த பண்பாளர்கள் அடைய முயல வேண்டும். அதனால் ஆசையை விடுவது என்பது உள்ளத்தில் பற்றுதல்களை, ஆசைகளை துறப்பது தான். அந்த ஜீவன் பண்பாட்டில் அந்த நிலையிலேயே பல முறை முயன்று முன்னேறி புறத்துறவும் கூட அமையக்கூடிய சூழல் வரலாம். அல்லது புறத்துறவு அமையாவிட்டாலும் இறைவனன் இறைவனை அடைதல், இறைவனை தரிசித்தல் என்பது அவர்களுக்கு நிகழலாம். அது எப்படி வேணாலும் அமையலாம். ஆனால் கட்டாயம் அகத்துறவு இருந்தாதான் முன்னேற்றம். ஆசைகளை வளர்த்து அதை நிறைவேற்றுவது முன்னேற்றம் என்பது ஆரம்ப காலகட்டத்தில். ஆசைகளை விட்டொழிப்பது, குறைப்பது என்பது முன்னேறியவனுக்கு அதுதான் அடுத்த கட்ட முன்னேற்றம். பொருள் முதல் வாதம், மெட்டீரியலிசம் அப்படிம்பாங்கல்ல, இந்த கன்சியூமரிசம், நிறைய வாங்கி வாங்கி அனுபவிக்கணும் சாமான்களை அப்படியெல்லாம் நினைக்கிறோம்ல. இந்த இயல்பு வந்து பண்பாட்டுக்கு இடைஞ்சலானதுன்னு இந்த முன்னேறினவங்க நினைப்பாங்க. அகத்துறவு வேணும்னு நினைக்கிற நிலைக்கு வந்தவங்களுக்கு இது இடைஞ்சல். ஆனால் ஆரம்பத்தில் இருக்கிறவங்க இதுதான் முன்னேற்றத்துக்கு அடையாளம்னு நினைப்பாங்க. இப்போ உதாரணமாக ஒரு சாதாரண கீழ் நடுத்தர குடும்பத்தில் இன்றைக்கு என்ன நினைக்கிறாங்க? ஒரு டைனிங் டேபிள் வாங்கிடணும், அப்புறம் அழகாக அதே டைனிங் ஹால்லையே கை கழுவுறதுக்கு ஒரு தனியாக வேறு பக்கம் போகாமல் அங்கேயே ஒரு வாஷ் பேசின் வச்சுக்கணும், அங்கே ஒரு டிவி இருக்கணும், இப்படி ஒரு லிஸ்ட்டு போடுவாங்க. சின்ன குழந்தைக்கு கூட ஒரு பேபி சேர் வாங்கிட்டா அவங்க நல்ல வசதியாக நல்லா குழந்தை நல்லா வளர்க்குறோன்னு நினைக்கிறாங்க. பார்க்க போனால் அந்த குழந்தைக்கு இந்த பிஞ்சு உடம்புல நல்லா உட்காந்து காலை மடக்கி அது என்ன வேணாலும் பண்ண முடியும். அப்போ போய் அதை உட்கார விடாமல் சேரில் உட்காந்து பழக்கிறாங்க. இப்படியெல்லாம் வந்து வாழ்க்கையில் வசதிகளை பெருக்கிக்கிறோன்னு நினைக்கிறாங்க. ஆசையைத்தான் பெருக்கிறாங்க, வசதியை பெருக்கலை, தொந்தரவு பெருக்கிறாங்க. இப்படி ஆசையை பெருக்குவது தான் நாகரீகத்தின் அடையாளம் என்பது மேலை கொள்கை. என்ன ஒரு வாஷ் பேசின் கூட இல்லாமல் ஒரு வீடா அப்படின்னு அவங்களுக்கு தோணும். டைனிங் டேபிளில் நம்மளாம் அப்படியே உட்காந்து சாப்பிட்ருவோம். அதில் இன்னும் கொஞ்சம் ரொம்ப நாசுக்காக இருக்கிறவங்க அதில் இது விரிப்பாங்க. அந்த டைனிங் டேபிளுக்கு என்னென்னமோ அழகழகாக துணிகளெல்லாம் விரித்து அது மேலே வச்சு சாப்பிடுவாங்க. அப்புறம் அந்த துணி நேரடி அழுக்காயிடப்படாதுன்னு தட்டுக்கு கீழே வைக்க இன்னும் என்னமோ பிளாஸ்டிக்கில் இன்னொரு சின்ன தேசலாக ஒரு தட்டு மாதிரி வச்சு அதை இப்படி பெருக்கிட்டே போவாங்க. இது நாகரிகம். ஆனால் நம்ம நாட்டினுடைய பண்பாடு கொள்கை என்ன? ஆசையை பெருக்குவது நாகரிகம் அல்ல, குறைப்பவன் தான் உண்மையான பண்பாளன். அவங்க ஊரில் ஒரு மனிதன் மரக்கட்டைகளாலான சின்ன வீடு, கேபின் அப்படிங்க, லாக் கேபின். அப்படி மரக்கட்டைகளால் கட்டப்பட்ட ஒரு சிறிய குடிசையிலிருந்து வெள்ளை மாளிகைக்கு வந்துட்டான். ஆப்ரஹாம் லிங்கனை பற்றி அப்படி சொல்லுவாங்க. அப்படி ஒரு ஏழையாக இருந்தவர் தன்னுடைய தகுதியினால் முன்னேறி நாட்டின் ஜனாதிபதியாக வந்து விட்டார். வெள்ளை மாளிகையில் வசிக்கிற வாய்ப்பு அவருக்கு வந்தது. இது ஒரு பெரிய முன்னேற்றத்துக்கு அடையாளம். நாம் என்ன சொல்கிறோம்? சித்தார்த்தன் புத்தராக ஆனது பெரிய சிறப்புன்னு நாம் சொல்கிறோம். புத்தரை போலவும் பட்டினத்தாரை போலவும் உண்டா அப்படின்னு நாம் கேட்குறோம். அப்போ கோடி கோடியாக செல்வத்தை சேர்க்கறது பெருசு இல்லைப்பா, சேர்த்ததெல்லாம் நீ உலகமே நீயே வச்சுக்கோன்னு கொடுத்துட்டு எனக்கு இறைவனை தவிர வேற ஒன்றும் வேண்டாம்னு வெளியில் வருவது பெருசுன்னு நாம் சொல்கிறோம். அதனால அது ஒரு கட்டத்தில் சரி போல இருக்குது. ஆனால் அதுக்கு அடுத்த கட்டம்னு ஒன்று இருக்குது. அதை நம்ம நாடு காமிச்சு கொடுத்துருக்கு இன்னைக்கு. ஆனால் இதை மேல்நாட்டிலே உணர்ந்து வருகிறார்கள். மினிமலிசம்னு ஒரு கொள்கை. மினிமலிசம் அப்படின்னா மனிதன் வாழ்க்கை நடத்துவதற்கு எவ்வளவு குறைஞ்சபட்ச பொருட்களை வச்சுக்க முடியுமோ அவ்வளோ மட்டும் வைத்து கொண்டால் அவங்க வந்து நிம்மதியாக இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது நம்முடைய பெரியவர்கள் ஏற்கனவே சொன்ன அபரிக்கிரகம்தான். உங்கள்கிட்ட எவ்வளவுக்கு எவ்வளவு உடைமை பொருட்கள் குறைய இருக்கோ அவ்வளோக்கு அவ்வளவு நீங்கள் தியானம் நிம்மதியாக பண்ணலாம். இல்லைன்னா அந்த பொருட்களை பற்றின எண்ணம் உங்கள் தியானத்தில் வந்து இடையூறாக இருக்கும். எனக்கு தியானம் பண்ணுறது ஒன்றும் லட்சியம் இல்லையே, அது கவலையாக இருந்தால் தானே, எனக்கு இந்த சாமான்லாம் வேணும் அப்படின்னு அப்படி வாங்கிட்டு போக வேண்டியதான். தியானத்துக்கு இடைஞ்சலாக இருக்கே அப்படின்னா இப்போ சாமான் வாங்க வேண்டாம் தான். அப்படி பண்பாட்டில் மேலே போக போக ஆசைகளை விடுவதுதான் முன்னேற்றம். புறச்சூழலிலும் முற்றிலும் துறப்பது சாத்தியம் இல்லை என்றாலும் பண்பாளர்கள், அருளாளர்கள், ஆன்மீக நெறியில் முன்னேற விரும்புகிறவர்கள் அகத்தளவிலாவது அகத்துறவை மேற்கொண்டவர்கள் போல் ஆசையை விட்டொழிப்பதுதான் முன்னேற்றத்திற்கு வழி என்று நம்முடைய பெரியவர்கள் இயற்கையின் திட்டத்தை அனுசரித்து நமக்கு சொல்லியிருக்கின்றார்கள். ஜெய் ஸ்ரீ சாரதா மகாமாயி கி ஜெய். ஸ்ரீ சச்சிதானந்த சத்குருநாத மகாராஜ் கி.